السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள் அனைவரின் மீதும் வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கிற உறவுகள் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் கருணையும் அன்பும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். டீ குடிக்கிறவங்க கொஞ்சம் உட்கார்ந்து குடிங்க, பள்ளிவாசல்லையே நின்று குடிக்கலாமா? அல்லாஹ் பறக்க செய்வான். ஏதாவது ஒரு தங்கடம் இருக்கும், இருந்தா அந்த சேர் ஏதாவது இருந்தா அமர்ந்து உட்கார்ந்து குடிங்க. சரவணபவன் ஹோட்டல் மாதிரி தெரியுது பள்ளியை பார்த்தா. ஹைர். சூரத்துல் பக்கரா, அதாவது இந்த நேற்று புது மாப்பிள்ளை சூறான்னு ஒரு கதையை சொன்னோமே, அல்ஹம்துலில்லாஹ் இன்று அந்த பக்கரா சூரா நிறைவடைந்திருக்கிறது. அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் சிறப்பான முறையில ஒரு ரெண்டு ஜுசுவை தாண்டிய ஒரு அழகான ஒரு நிலையில பக்கரா எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆல் இம்ரான் துவங்கி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஷஹரு ரமலான் என்கின்ற இந்த வார்த்தையை அல்லது உன்சில ஃபீஹி குர்ஆன், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இந்த ரமலான் மாதம் அப்படிங்கிற ஒரு ஆயத்தையும் கடந்தோம். நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள் இருக்கிறது, அவ்வளவு சிறப்பான வசனங்கள், நிறைய ஆயத்துகள் அதுல இருந்துச்சு. குறிப்பா சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத்தினுடைய சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன், அவ்வளவு சிறப்புமிக்க ஆயத்து அது. குர்ஆனில் அல்லாஹ் இறக்கிய முத்தாய்ப்பான ஆயத்துகள் என்று வருது. அதுல குறிப்பா நாம பேசக்கூடிய ஆயத்து எதுன்னு சொன்னா, ஒவ்வொரு வீடுகளிலுமே, குறிப்பாக குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில், குறிப்பா சாலிஹான பெண்கள் தாய்மார்கள் இருக்கிற வீடுகளில் இரவு நேரத்துல இந்த சூறாவை ஓதாம படுக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆயத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். நிறைய பேர் வெளியே போகும் பொழுது பயணத்துல இந்த இந்த ஆயத்தை ஓதாம போக மாட்டாங்க. நிறைய அதிகமான பேரு பேர பிள்ளைகளை பார்த்து அவங்கள விட்டு விலகும் பொழுது இதை ஓதிட்டு ஊதாம போக மாட்டாங்க. அப்படி ஒரு ஆயத்தை பத்தி பேச போறோம். என்ன ஆயத்து?
தெரிஞ்சவங்க சொல்றாங்க ஆயத்துல் குர்சி. அதாவது நம்ம தான் எல்லாத்துக்கும் தெரியுமே, பழக்கப்பட்ட அற்புதமான ஆயத்து. ஆனா இதை அமல் படுத்துகிற வீடு இன்னும் இருக்கு. எல்லோருக்கும் அல்லாஹ் இந்த நசீபை தந்தருள் புரிவானாக. ரொம்ப லேசான மெடிடேஷன், ரொம்ப லேசான ஒரு மருந்து, ஒரு லேசான மாத்திரை, ஒரு லேசான ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒன்று. அதாவது உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய தந்தை அன்னைக்கு வந்து ஒரு தோட்டத்துக்கு போய் பேரிச்சம்பழத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு சுத்தி பார்க்கும்போது ஒரு சின்ன உருவம் ஒண்ணு இருக்குது. அந்த உருவத்துக்கிட்ட போய் பார்த்து அவங்க பேசினாங்க. பேசினப்போ என்ன இது, நீ வித்தியாசமா இருக்கிறீங்க, நீ யாருன்னு கேட்டாங்க. அப்ப என் தந்தை சொல்லுவாங்க, நான் அப்படி கேட்கும் பொழுது அவன் சதாரம் என்ன, நான் ஒரு ஜின்னு இனம் அப்படின்னு சொன்னான். ஒருவேளை ஜின்னு இப்படித்தான் இருக்கும் போல இருக்குன்ட்டு உன் கையை காட்டுன்னு நான் கேட்டேன். உடனே அந்த கையை திருப்பி காமிச்சிச்சு. அது பார்த்தா நாயினுடைய கை மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு உன் முடியை காட்டுன்னு கேட்டேன், அது உடனே இப்படி திரும்பிச்சு, நாய் முடியை போன்ற வலுவலுவா இருந்துச்சு. நான் கேட்ட ஜின்கள் எல்லாம் நாய் உருவத்துல வர மாதிரி தெரியலையே, உன்னை பார்த்தா ஜின்னு மாதிரி தெரியலையேன்னு கேட்டேன். உடனே அது சொல்லிச்சு, உங்கள்கிட்ட இருந்து நான் தப்பிக்க முடியுமா? நீங்க தொடர்ந்து எல்லா நல்ல காரியங்களும் செய்து கொண்டு வருகிறீர்கள், குறிப்பா இந்த தோட்டத்திலிருந்து நிறைய சதக்கா செய்றீங்க இல்லையா, அதனால நான் ஜின்னு இல்லை சைத்தான் இனம் என்பதை ஒப்புக்கொண்டது. அப்போ நான் சடாருன்ட்டு சகஜமா பேசுறதுனால நான் என்ன கேட்டேன்னா, உன்கிட்ட இருந்து நாங்க தப்பிக்கணும்னா நாங்க என்ன செய்யலாம் என்று கேட்டேன். அப்பொழுது அது சொல்லுச்சு, குர்ஆனுடைய வசனங்களில் ஆயத்துல் குர்சியை நியமமா ஓதி வந்தால் எங்கள் இனத்தின் தீங்கு என்பது மனிதர்களுக்கு ஒருபோதும் ஏற்படாது என்று அது சொன்னியது என்று சொல்லுச்சு. என உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையார் அவங்க இந்த இதை எனக்கு சொன்னாங்கன்னு அவங்க சொல்றாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபல்யமான ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, வந்தவன் பொய், ஆனா அவன் சொன்னது உண்மை அப்படின்னு சொன்னாங்க. யார்கிட்ட? சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க. அந்த மூணு நாள் தொடர்ந்து திருட வந்தவன்ட்ட ஒவ்வொரு நாளும் தப்பிச்சுட்டு போய் கடைசியில வேற வழி இல்லாம, அது எல்லாத்துக்கும் பிரபலியமா தெரிஞ்ச ஹதீஸ் தான். என்னை விற்று, இதுக்கு மேல நீ என்னை கெட்டி கிட்டி போட்டுறாத, நான் வேணா உனக்கு ஒண்ணு சொல்லி தர்றேன் என்று சொல்லும் பொழுது அவன் சொல்லி கொடுத்த அந்த வச அந்த ஒரு முக்கியமான விஷயம், ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு குல்லி துபுரின் சலாத், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் யார் ஒருவர் ஓதி கொண்டு வருகிறாரோ நிச்சயமாக அவர்கள் சொர்க்கத்திற்கு போவதற்கு ஒன்னே ஒண்ணுதான் தடையாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகை, ஐவேளை தொழுகை இருக்கா, தொழுது முடிச்ச உடனே துஆ ஓதிட்டு, தொழுது முடிச்ச உடனே ஆயத்துல் குர்சியை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து அமல்படுத்தலாமா?
அமல்படுத்தலாமா? டீயை முழுகிட்டு கூட சொல்லலாம், அமல்படுத்தலாமா? இன்ஷா அல்லாஹ். வெறும் இன்ஷா அல்லாஹ்வோட இருக்கக்கூடாது, அமல்படுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஒரே ஒண்ணுதான் தடை இவர் சொர்க்கத்திற்கு போவதற்கு, என்னன்னு கேட்டாங்க. இல்ல ஐயமூத், மௌத்தை தவிர இவனுக்கும் சொர்க்கத்திற்கும் வேற எந்த தடையும் இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு இலகுவான ஒரு அமல் சொர்க்கத்திற்கு. சுப்ஹானல்லாஹ். ஏன் அந்த ஆயத்துல் குர்சிக்கு அவ்வளவு சிறப்பு என்பதை கொஞ்சம் பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை அழகா ஓதக்கூடியவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உட்கார்ந்து கேட்கறாங்க, உபைய நிறைய ஓதுறீங்க இல்லையா, உங்களுக்கு தெரியுமா? அத்தத்ரி அத்தத்ரி ஐயு ஆயத்தின் ஃபி கிதாபில்லாஹி அஅஸம், அல்லாஹ்வுடைய கலிமாவுல குர்ஆனுல ஒரு ஆயத்திற்கு ஆக மகத்தான ஆயத்து, அது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெரிய ஆயத்து, ரொம்ப கூடுதல் வெயிட் அந்த ஒரு ஆயத்துக்கு இருக்கு. எந்த ஆயத்துக்கு? ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள்ல அந்த ஒரு ஆயத்துக்கு, அந்த ஒரு வசனத்திற்கு நிறைய வாக்கியங்கள் சேர்ந்த வசனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம். சஹாபாக்கள்ட்ட இந்த பழக்கம் இருக்கும், டக்குன்ட்டு ஓபனா எனக்கு தெரியும் நான் சொல்றேன்னு சொல்ல மாட்டாங்க. கூடுதல் விளக்கம் பெறுவதற்காகவும் ஒழுக்கம் நல்லொழுக்கத்திற்காகவும் பணிவோடு சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுபடியும் விடல, மறுபடியும் அந்த அந்த கொஸ்டினை ரிப்பீட் பண்றாங்க. ஹதீஸ்ல வந்து ஃபஸஅலுஹு மிரார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது நான் உடனே சொன்னேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்து வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வஸஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்தி வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய இதை சொன்ன உடனே என்னுடைய நெஞ்சில கையை வச்சு அப்படி அழுத்திட்டு சொன்னாங்க, அல்லாஹு வல்லாஹு லா யஹ்லிகல்லாஹு இல்ம், அல்லாஹு இல்மை இன்னும் அதிகப்படுத்துவானாக யா அபா முன்திர் அப்படின்னு சொன்னாங்க. அபு முன்திரே, உங்களுக்கு அல்லாஹ் இன்னும் இல்மை இன்னும் காணிக்கையாக அதிகமாக வழங்குவானாக என்று சொன்னாங்க. ஏன்னா ஒரு உண்மையை விளங்கி வைத்திருப்பது, அந்த உண்மையை கேட்கும் பொழுது பிறருக்கு பயன்படுத்துகிற மாதிரி சொல்லுவதும் என்பது இல்மையினுடைய ஒரு சிறந்த ஒரு தன்மை. நமக்கு இப்ப ஒரு ஒரு ஆயத்துல் குர்சி அமல் இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிகள் தோறும் நீங்கள் பாருங்களேன், வெறும் இந்த பள்ளிவாசல்ல ஓத வருவவங்க ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா முஷ்ரிக்குகள் இருக்கிறாங்க, காஃபிர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வர்றாங்க, அன்பு சொந்தங்கள், சகோதர சமயத்தவர்கள் எத்தனை பேர் வரார்கள் நீங்க பாருங்களேன்.
என்ன ஓதி ஊதுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸ்பெஷலா எதுவும் தௌராத் இஞ்சில இருந்து எதுவும் வருதா? இல்ல தனியா வஹி அருளப்பட்ட ஏதாவது ஒரு இமாமுக்கு முஅத்தினுக்கு ஏதாவது தனியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அந்த ஏழு ஆயத்து சூரத்துல் பாத்திஹால உள்ள ஏழு ஆயத்து பெரும்பாலும் ஆயத்துல் குர்சி, இதைத்தான் ஓதுவார்கள். வர்றது ஃபுல்லா வெறும் நீங்க சளி, ஜுரம், பயந்துச்சு, திடுக்கம் அப்படியெல்லாம் வராது. எங்கேயாவது எதையாவது வாங்கிட்டு வரும், வாங்கிட்டு வரும். நான் அந்த உருவத்தை பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு, பயந்துட்டேன். திடீர்னு பார்த்தா அது தொட்டா கத்தும். டாக்டர் போனா ஒண்ணுமே இல்லைன்னுவான். போ மசூதிக்காவது போயிட்டு போமா, போகும்போது யாரு சொல்லி அனுப்புவா? டாக்டரே சொல்லி அனுப்புறாங்க. போற வழியில மசூதி இருக்குமா, பாய்க்கு ஓடிட்டு போமா அப்படின்னு சொல்லி அனுப்புறா என்றால் நகைச்சுவை அல்ல, ஆயத்துல் குர்சியினுடைய பரக்கத்தது. எங்கெங்கேயோ தேடி போறோம், எது எதற்கோ தேடி போகிறோம். ஒவ்வொரு நாளும் உறங்கும் பொழுது வாட்ஸ்அப்பை பார்க்காமல் உறங்குவதில்லை. நம்முடைய உறக்கத்திற்கும் நமக்கும் மத்தியில் தடையாக இருப்பது என்ன? ஒண்ணுதான், வாட்ஸ்அப். திடீர்னு அதுல டென்ஷன் ஆயிட்டாங்கன்னா அவங்க அடுத்து ஒண்ணு போவாங்க, பேஸ்புக். எவ்வளவு கொடுமையான ஒரு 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 வாழ்க்கைக்கு கொண்டு போயிட்டான் பாத்தீங்களா நம்மள. அதாவது நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, பேஸ்புக் வாட்ஸ்அப் பார்க்கிற இடங்கிறது படுக்கை என்று நினைக்கிறோம். நம்மளுடைய கடை நிலை, உறக்கத்தினுடைய கடை நிலையை பார்க்கணும். மௌத்தினுடைய கடைசி அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறக்கம் என்பது மரணத்தின் பாதி என்று சொன்னார்கள். அவனுக்கு அல்லாஹ் நான் சென்று போன ரூஹு வந்தாதான் கேரண்டி. கடைசியில நீ எதை விட்டுட்டு வந்தா என்று கேட்கும் பொழுது நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமக்களே, என்னதான் நம்ம சில சூழ்நிலைகளுக்கு ஏதாவது அகப்பட்டாலும் நம்மளுடைய இறுதி வார்த்தை தூங்கும் பொழுது ஆயத்துல் குர்சியா இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அமல்படுத்துங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கரஅஹா லா யஸாலு அலைஹி மினல்லாஹில் ஹாஃபிஸ். யார் ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதி படுக்கிறாரோ, படுக்கையில படுக்கும் பொழுது இந்த ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு ஷிஃபா என்று ஓதி கொண்டு படுக்கிறாரோ, அல்லாஹ் அவருக்கு ஒரு ஹாஃபிலை நிறுத்தி விடுகிறார், ஒரு பாதுகாவலை. காலையில் இருந்து மாலை வரைக்கும், மாலையில ஓதி நைட்டு படுக்கிற வரைக்கும், காலையில வரைக்கும் ஒருத்தர் நிக்கிறார். எந்த விதமான ஆபத்துகளும் இவருக்கு ஏற்படுத்துவதற்கே கிடையாது. ஜின்னோ சைத்தானோ கெட்ட கனவுகளோ கெட்ட முசீபத்துகளோ திடீர் என்று ஒரு முழிப்போ அல்லது தூக்கத்துல ஏற்படுகிற ஏதாவது ஒரு நோயோ, தூக்கத்துல நோய் ஏற்படும் பார்த்திருக்கீங்களா? அவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நல்லா தானே இருந்தார், பதினோரு மணிக்கு நாக்கை கடித்து கொண்டு இறந்து விட்டார். எதுக்கு நாக்கை கடித்தான் அவருக்கே தெரியாதுங்க. திடீர்னு கத்துவான் புள்ள, இந்த அம்மாலாம் நிறைய வீடுகள்ல நம்ம ரகசியத்தை நம்ம வீட்டு பெண்கள் மறைச்சு வச்சிருக்கிறாங்க. சும்மா நாஸ்தா வைக்கும் போது சொல்லிட்டு போவாங்க, ஏங்க நேற்று என்னமோ திடீர்னு அந்த கத்து கத்துனீங்க. இவரு வியாபாரத்துல எங்கேயாவது வேலையில இருக்கும் பொழுது இந்த தொழிலாளர்கள் எல்லாம் கத்துறது, ஏய் அதை எடு, இதை எடு, அதை எடு, இதை எடு, இதை ஏன் பண்ணல அதை பண்ணலன்ட்டு அங்க ஏதாவது விட்டுட்டு வந்துடுறது வீட்டுக்கு. நைட்டு தூங்கும் போது அந்த ஃபீலிங்லயே படுக்கிறது. படுக்கும் பொழுது தூக்கத்துல திடீர்னு ஒரு மூணு மணிக்கு எஞ்சு அதை தூக்கு இதை விட இந்த அம்மா எதிர்த்து பார்க்க, என்னன்னா இந்த இவ்வளவு நேரம் இந்த பையனை சமாளிச்சா இப்ப இவரை சமாளிக்கணுமே நடக்குதுங்க. கத்தும், கத்துற கத்துல அப்படி இருக்கும். ஓதிட்டு படுத்துட்டா எல்லா முசீபத்துக்கும் என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். இது வந்து நம்ம வீடுகள் தோறும் எல்லா இடங்களும் நடக்குது, எல்லா இடங்களும் நடக்குது. உலகத்திலேயே சிறந்த ஒரு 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 உறவு என்பது நம்மோடு இருக்கக்கூடிய உறவு. நம் ரகசியத்தை யார் பாதுகாக்கிறார்கள் அவர்கள் தானே. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக. எத்தனை பேருடைய புரட்ட எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறைகள் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெருமக்களே, ஏன் இவ்வளவு சிறப்பு என்று சொன்னால், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு அந்த ஆயத்து துவங்கும். அல்லாஹ் என்பது எல்லா தொண்ணூத்தி ஒன்பது பெயர்ல தொண்ணூத்தி ஒன்பது பெயரும் எதுல வந்து சேராது. தொண்ணூத்தி ஒன்பது பேர். இப்ப அர் ரஹ்மான் இருக்கு, அர் ரஹீம் இருக்கு, மலிக் இருக்கு. இந்த பேரை தழுவி அல்லாஹ் என்ற பெயர் கிடையாது. அல்லாஹ் என்ற பெயரை தழுவிதான் இந்த பெயர்கள். அதனால்தான் அல்லாஹ்வுக்கு சிறப்பு. அல்லாஹ்ங்கிற பேர் எதுக்கு சிறப்பு? நான் சொல்றது புரியுதா? ரஹ்மான் என்பதை விட, ரஹீம் என்பதை விட, குத்தூஸ் என்பதை விட, அப்புறம் அல் மலிக் என்பதை விட, ஹாஃபிஸ் எத்தனை பேர்கள் இருக்கும். அல்லாஹ் முதல்ல. இந்த பெயரை கொண்டுதான் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் என்ன செய்யுது சிறப்பு. அடுத்த அல்லாஹுக்கு அப்புறம் என்ன வருது? லா இலாஹ இல்லாஹு. சுப்ஹானல்லாஹ். லா இலாஹ இல்லாஹுனா அந்த ஹூ என்பது யாரு? அல்லாஹ். குல் ஹுவல்லாஹ், குல் ஹுவல்லாஹு அஹத். அந்த ஆயத்து வருதா? அப்போ ஹூ என்பது அல்லாஹ். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தையை தப்சீர்ல சொல்றாங்க. கலிமத்து தய்யிபா நம்ம எல்லாருக்கும் தெரியும். குர்ஆன்ல வருது, ஒரு மனிதன் மறைந்ததற்கு பின்னால் மண்ணறையிலே கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது உள்ளத்திலே அடித்து பார்க்கும் பொழுது யாருடைய உள்ளத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கிறதோ அந்த வார்த்தையை பற்றி அந்த மலக்குகள் பேசும் பொழுது, ஏவா இவருடைய உள்ளத்துல கவுலு சாபித் என்ற உறுதியான ஒரு சொல்லு ஒண்ணு இருக்கு என்று சொல்வார்களாம். இன்னொரு இடத்துல வருது, அருவருப்பான வார்த்தைகளை பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு கலிமத்து சுஃபலா, உயர்ந்த வார்த்தைகள் என்பதில் முதல் தரத்தில் இருப்பது லா இலாஹ இல்லல்லாஹ். குர்ஆன் சொல்லுகிறது கலிமத்துல் உல்யா என்று சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல கலிமத்துல் பாக்கியா, நிரந்தர ஒரு சொல் என்றால் அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வருகிறது. சரி, அப்போ அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ, அடுத்து என்ன வருது?
ஹய்யுல் கையூம். ரொம்ப சாதாரணமான வார்த்தை இல்லை. ஒரு சஹாபி கேட்டுக்கிட்டே இருக்காரு துவா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வர்றாரு துவா கேட்கிறாரு, போறாரு துவா கேட்கிறாரு. என்ன இவர் துவா கேட்கிறாரு, இவரும் ஆர்வமா இருக்காரு, அழுது அழுது கேட்டுக்கொண்டே இருக்கிறாரு. சரி, இவருக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம்னு கூப்பிட்டு இங்க வாங்க தோழரே என்னன்னு கேட்டாங்க. யார சொல்லுவாங்க, அல்லாஹ்ட்ட நான் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு துவா கபுல் ஆகணும் கபுல் ஆகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க. உங்கள்கிட்ட சொல்ற நல்லா கேட்டுக்கங்க, கேட்கிற துஆவுல ஹய்யுல் கய்யூம் என்கின்ற இந்த அழகான பெயரை சொல்லி அல்லாஹ்ட்ட அழைச்சு கேளுங்க, உங்க துஆ கபூலாகும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மகத்தான ஒரு பெயர், என்ன பெயர்? ஹய்யுல் கையூம், நிரந்தரமாக ஹயாத்தோடு இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு சொல்லப்படுகிற பெயர். எனவே பெருமக்களே, அல்லாஹ்வுல இருந்து ஆரம்பிச்சு வலா யஊதுஹு ஹிஃபுதுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். வலா யஊதுஹு ஹிஃபுதுஹுமா பேசினா நிறைய பேசிக்கிட்டே போலாம். வலா யஊதுஹுனா எந்த சிரமமும் அல்லாஹ் படுறதே கிடையாது. வானங்களையும் பூமிகளையும் அவன் பாதுகாப்பதற்கே சிரமப்படாத பொழுது நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்முள் இருப்பதையும் பாதுகாப்பதற்கு அல்லாஹ் சிரமம் இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு சூரா எந்த சூரா? ஆயத்துல் குர்சி என்கின்ற இந்த ஆயத்து பெருமக்களே. எனவே இந்த ஆயத்தை மனனம் செய்வோம். மனனம் செய்யாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்ய முயற்சியுங்கள். தொடர்ந்து நாற்பது நாள் நீங்க பார்த்து ஓதுனாலேயே அது ஆட்டோமேட்டிக்கா மனப்பாடம் ஆயிடும். அதனால தொடர்ந்து மனப்பாடம் பண்ணுங்க, அதற்கான வேலைகளில் ஈடுபடுங்க. நாம் இதுவரைக்கும் செய்த அமல்களையும் அதை சார்ந்த அமல்களையும் எதுவெல்லாம் செய்து வந்தோமோ அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. நம் வீட்டு பிள்ளைகளுக்கும் நம் பெண்களுக்கும் நம்மை சார்ந்துள்ளவர்களுக்கும் அரியாபுரத்திலிருந்து இருக்கிற எல்லா நோய் நொடிகளை விட்டும், கெட்ட ஜின் சைத்தான் பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.